Tnpsc தேர்வில் கேட்கப்படும் பொதுத்தமிழிலிருந்து உவமையால் விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கேள்விகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. இலவு காத்த கிளி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் யாது? இலவு காத்த கிளி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் ஏமாற்றம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். பசுமரத்து ஆணி போல. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். பசுமரத்து ஆணி போல. இதற்கான உவமை எளிதில் மனதில் பதிதல். மழைக்கானா பயிர் போல உவமை கூறும் பொருள் தெளிக. மழைக்கானா பயிர் போல உவமை கூறும் பொருள் சோகம். குன்றேறி யானை போர் கன்றற்றால் உவமை கூறும் பொருள் தெளிக. குன்றேறி யானை போர் கன்றற்றால் உவமை கூறும் பொருள் பாதுகாப்பு. விழலுக்கு இறைத்த நீர் போல உவமை கூறும் பொருளை கூறுக. விழலுக்கு இறைத்த நீர் போல உவமை கூறும் பொருள் பயனற்ற செயல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். மடை திறந்த வெள்ளம் போல. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். மடை திறந்த வெள்ளம் போல தடையின்றி மிகுதியா. உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மையை உரைக்கிறது. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்க. கண்ணை இமை காப்பது போல. கண்ணை இமை காப்பது போல என்பது பாதுகாப்பை உணர்த்தும் உவமை.
தீயொழுக்கம் கானல் நீர் போன்றது. பொருத்தமான பொருள் யாது? தீ ஒழுக்கம் கானல் நீர் போன்றதற்கு பொருத்தமான பொருள் இருப்பது போல் தோன்றும், ஆனால் ஈராதது. எம்ஜிஆர் திரைத்துறையில் கொடிகட்டி பறந்தார். உவமையின் பொருளை எழுதுக. எம்ஜிஆர் திரைத்துறையில் கொடிகட்டி பறந்தார். உவமையின் பொருள் புகழ் பெற்று விளங்குதல் என்பதை உரைக்கிறது. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் தேர்ந்தெழுதுதல். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது, காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல என்பது தற்செயல் நிகழ்வு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உடலும் உயிரும் போல. உடலும் உயிரும் போல என்பது ஒற்றுமையை குறிப்பது. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். தாமரை இலைநீர் போல. தாமரை இலைநீர் போல என்பது ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்பது ஒற்றுமையின்மையை குறிக்கும் உவமையாகும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். பசுமரத்து ஆணி போல. பசுமரத்து ஆணியைப் போல என்பது எளிதில் மனதில் பதிதலை குறிக்கும் உவமையாகும். துஞ்சி புலி இடறிய சிதடன் போல. உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. துஞ்சி புலி இடறிய சிதடன் போல குறிக்கும் உவமை அறியாமையை குறிக்கிறது. அத்தி பூத்தது போல உவமை கூறும் பொருள் தெளிக. அத்திப்பூ பூத்தது போல என்பது மிக அரிதாக என்பது இதற்கான உவமையாகும். மிக அரிதாக நடக்கக்கூடிய செயல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். எடுப்பார் கைப்பிள்ளை. எடுப்பார் கைப்பிள்ளை என்பது யார் எதை சொன்னாலும் கேட்பது என்பது உவமையாகும்.
கிணற்று தவளை போல உவமை கூறும் பொருள் யாது? கிணற்று தவளை போல என்பதற்கான உவமை கூறும் பொருள் உலக அறிவின்மை. பேரறிவாளன் திருப்போல எனும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. பேரறிவாளன் திருப்போல என்பதற்கான உவமை கூறும் பொருள் பலருக்கு பயன்படும். அவசர குடுக்கை என்ற உவமையின் பொருளை எழுதுக. அவசர குடுக்கைக்கான உவமைக்கான பொருள் எண்ணி செயல்படாமை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. வேலியே பயிரை மேய்ந்தது போல உவமை கூறும் பொருள் தெளிக. வேலியே பயிரை மேய்ந்தது போல உவமைக்கான பொருள் கடமை தவறுதல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல உவமை கூறும் பொருள் தெளிக. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல் என்பதற்கான உவமை கூறும் பொருள் எதிர்பாராத நல்வாய்ப்பு. யானை புக்க புலம் போல உவமை கூறும் பொருளை கண்டறிக. யானை புக்க புலம் போல என்பதற்கான உவமை கூறும் பொருள் வீணாக்குவது. கல்லில் நார் உரித்தல் உவமை கூறும் பொருளை கண்டறிக. கல்லில் நார் உரித்தல் என்பது இயலாத செயல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. ஆகாய தாமரை. ஆகாய தாமரைக்கான உவமை விளக்கப்பெறும் பொருள் இல்லாததொன்று. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. அவலை நினைத்து உரலை இடித்தல். அவலை நினைத்து உரலை இடித்தல் என்பது எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. வேய்புரை தோல் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக. வேய்பறை தோல் என்ற உவமை தொடருக்கான பொருள் மூங்கில் போன்ற தோல். வேய்புரை தோல் மூங்கில் போன்ற தோல். அறிவுடையார் நட்பு என்பது எதனை போன்றது? அறிவுடையார் நட்பு என்பது வளர்பிறையை போன்றது.
உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. கொக்கொக்க கூம்பும் பருவத்து. கொக்கொக்க கூம்பும் பருவத்து என்பது காத்திருத்தல் என்ற உவமைக்கான பொருளை விளக்குகிறது. கொக்கொக்க கூம்பும் பருவத்து காத்திருத்தல்.